வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பது வளர்மதி. ஹாக்கி இந்தியா லீக் தொடரில் தமிழ்நாட்டின் பெருமையை பறைசாற்றும் அக்கார்டு தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் அதிகாரப்பூர்வ அறிமுக விழா சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள், விளையாட்டுத்துறை பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டின் ஹாக்கி வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைந்த இந்த விழாவில் அணியின் உரிமையாளர் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அணியின் அதிகாரப்பூர்வ சின்னம் மற்றும் வீரர்கள் அணியும் புதிய சீருடை ஆகியவை வெளியிடப்பட்டன. இந்த அணியின் உரிமையாளரும் பாரத் பல்கலைக்கழகத்தின் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் ஸ்வேதா சந்தீப் ஆனந்த் கல்வி மற்றும் மருத்துவம் வாயிலாக சமூக மேம்பாட்டிற்காக பல்லாண்டுகளாக பங்காற்றி வருகிறார். அதே அர்ப்பணிப்புடன் தற்போது விளையாட்டுத் துறையிலும் இவர்கள் தடம் பதித்துள்ளனர். இவ்விழாவில் ஆசிய ஹாக்கி கூட்டமைப்பின் வியூகம் மற்றும் திட்டமிடல் ஆலோசனை குழுவின் தலைவரும் அக்கார்டு குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் ஜே சந்தீப் ஆனந்த், ஹாக்கி இந்தியாவின் பொருளாளரும் தமிழ்நாடு ஹாக்கி அமைப்பின் தலைவருமான சேகர் ஜே மனோகரன், அணியின் உதவி பயிற்சியாளர் விக்ரம் காந்த், அக்கார்டு தமிழ்நாடு டிராகன்ஸ் அணியின் முதன்மை செயல் அதிகாரி ஜோசப் மற்றும் அணியின் கேப்டன் அமித் ரோஹித் தாஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடருக்கு கிடைத்த மாபெரும் வரவேற்பை இந்த அணியை உருவாக்குவதற்கான முக்கிய உந்துதலாக அமைந்தது என்று நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த திறமையான வீரர்களுக்கு ஹாக்கி இந்தியா லீக் மூலம் சர்வதேச அளவிலான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதே இதன் முக்கிய நோக்கமாகும். மேலும் நீண்டகால திட்டத்தின் ஒரு பகுதியாக பாரத் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு பிரத்யேக ஹாக்கி அகாடமி அமைப்பதற்கும் மாநிலம் முழுவதும் உள்ள உடற்கல்வி இயக்குநர்கள் மற்றும் பயிற்சியாளர்களின் திறனை மேம்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.